வணக்கம். எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? இன்னைக்கு என்ன வீடியோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அக்காவின் சமையல்ல எல்லாருக்குமே ஒரு பெரிய thanks சொல்லிக்கிறேன். அந்த நன்றிகளை வந்து எப்படி சொல்றது எங்களுக்கு வந்து சத்தியமா தெரியல. ஏன்னு பார்த்தீங்கன்னா, சாதனா கல்யாணத்துலேருந்து அப்புறம் கன்சீவ் ஆனதுலேருந்து இப்போ வரைக்குமே வந்து எல்லாருமே ஒரு பாசிட்டிவான விஷயங்கள் எல்லாமே சொல்லிட்டு இருந்தீங்க. ஸோ எல்லாருக்குமே ரொம்ப thanks சொல்லிக்கிறேன். இன்னைக்கு என்ன வீடியோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சாதனாக்கு வந்து பார்த்தீங்கன்னா டெலிவரி டேட் ஆச்சு, ஹாஸ்பிட்டல் சேர்த்தாச்சு அப்படின்னு சொல்லி ஒரு 2 வீடியோ பார்த்துருப்பீங்க. அதுக்கப்புறம் குழந்தை பிறந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு ஷேர் பண்ணணும், அந்த சந்தோஷமான விஷயத்த. அதனால தான் இந்த வீடியோ ஏன் நான் சொல்கிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, என்னத்துக்குன்னா இப்போ சாதனாவோட கல்யாணத்துக்கும் சரி நாங்கள் தான் வந்து ஃபர்ஸ்ட் சொல்லியிருந்தோம். அடுத்து வந்து கன்சீவ் ஆகுறது இந்த மாதிரி இது எல்லாமே நாங்கள் சொன்னதுனால குழந்தை பிறந்ததையும் உங்கள் வாயாலே சொல்லிருங்க அப்படின்னு சொல்லி அக்கா சொல்லியிருந்தாங்க. அதனால தான் நான் வந்து சொல்கிறேன். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இருடா தங்கம். இன்னொரு விஷயம் என்னன்னா, இன்னைக்கு நான் வந்து ஊருக்கு போகிறேன். ஹர்ஷிதா வந்து முன்னாடியே போயாச்சு ஜாக்கோட. நானும் அவந்திகா மட்டும் இன்னைக்கு நாங்கள் வந்து கிளம்புறோம். அதனால என்ன எதுக்காகனா, குழந்தை பிறந்ததுக்கு அப்புறம் நான் மெயினாக வந்து குழந்தைக்காக வெயிட் பண்ணிட்டு இருந்தேன். குழந்தை பிறந்ததுக்கு அப்புறம் நம்ம போகலாம் அப்படின்னு சொல்லி நான் வந்து நினைச்சிருந்தேன். ஸோ அதே மாதிரி நல்லபடியாக குழந்தை பிறந்துருச்சு. அந்த விஷயம் சந்தோஷமான விஷயத்த உங்கள்கிட்ட ஷேர் பண்ணணுன்றதுக்காக தான் இந்த வீடியோவை நான் வந்து ஷேர் பண்றேன். அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா, இது ஒரு பெரிய ஒரு மிராக்கிள் தான் நினைக்கணும். ஏன்னு பார்த்தீங்கன்னா, எங்கள் அம்மா அப்பா இருந்தாங்கன்னா ரொம்ப சந்தோஷப்பட்டிருப்பாங்க. அப்பையிலேருந்து ரஞ்சித்துக்கு தான் வந்து சாதனா அப்படின்னு சொல்லி நிறைய டைம் சொல்லியிருந்தாங்க. ஆனால் அப்பையெல்லாம் கல்யாணம் பண்ணலை. அப்புறம் நாங்கள் தலையிட்டதுக்கு அப்புறம் ஓகே நான் கல்யாணம் பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொல்லியிருந்தாப்புல. அது ஒரு பெரிய மிராக்கிள். அதுக்கப்புறம் குழந்தை கன்சீவ் ஆனது. இன்னொரு விஷயம் என்னன்னா, குழந்தை வந்து நான் இருக்கும்போதே குழந்தை பிறந்துருச்சு அப்படிங்கிறப்போ பயங்கர ஹாப்பி. எல்லாருக்கும் ஒரு பெரிய thanks சொல்லிக்கிறேன். ஸோ இந்த வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா பாப்பா பிறந்துருச்சு அப்படின்றதுக்காக தான் நான் வந்து இந்த வீடியோவில் நான் வந்து உங்கள்கிட்ட சந்தோஷமா சொல்கிறேன். என்ன குழந்தை அப்படின்னு பார்த்தீங்கன்னா பாய் பேபி. நீங்கள் நிறைய பேர் சொல்லியிருந்தீங்க முருகன் தான் வந்து பிறப்பாரு அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. ஸோ ரொம்ப thanks சொல்லிக்கிறேன். சாதனாக்கு வந்து பார்த்தீங்கன்னா குழந்தை என்ன குழந்தை அப்படின்னு பார்த்தீங்கன்னா பாய் பேபி தான். ஸோ ரொம்ப ரொம்ப நன்றி சொல்லிக்கிறேன். இந்த வீடியோ இதோட முடிச்சுக்கிறேன். அடுத்து நம்ம குழந்தைய போய் பார்க்குறது எல்லாமே நம்ம வந்து இந்த வீடியோவில் கண்டினியூ பண்ணலாம். இப்போ நான் வந்து கிளம்ப டைம் வந்துருச்சு. ஓகேவா, பாய்.